பாருங்கள், அருமையாக தென்னம்பிள்ளை வந்திருக்குது. நாலு ஏக்கர் அறுபது சென்ட் பாருங்கள். இரநூறு தென்னம்பிள்ளை, அது போக வெறுங்காட்டு இருக்குது. தோட்டத்து வெள்ளாமை பண்ணிகிட்ருக்குறாங்க. அருமையாக இருக்குது பாருங்க. இதுக்கப்புறம் தான் தோட்டம், அது வரைக்கும் தென்னம்பிள்ளை தான். பாருங்களா, சொட்டு நீர் போட்டு தோட்டத்து வெள்ளாமைக்கு தயாராகிட்டு இருக்கு. இதெல்லாம் சேருங்க. நாலு அறுபது இதெல்லாம் சேரும். ஏதோ முள்ளங்கின்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் காலிஃப்ளவரு, இந்த பக்கம் முள்ளங்கி. போர் இருக்குது, சர்வீஸ் இருக்குது, எல்லா சௌகரியத்தோடு இருக்குது. தனி வழி தான் எல்லாமே, எந்த பிரச்சனையும் கிடையாது. பொது வழியே கிடையாது. தார் ரோடு ரொம்ப பக்கம். பார்த்துட்டு.